ஏன்னா அந்த வாக்குத்தத்தத்தை வைத்துதான் அவன் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையிலே தேற்றப்பட்டான். சோர்ந்து போன போதெல்லாம் அவன் தேற்றப்பட்டான். வாழ்க்கையிலே அவனுக்கு எதிராக வந்த பிரச்சனை நேரத்திலெல்லாம் அவன் தேற்றப்பட்டான். அதற்கு ஒரே காரணம் தேவனுடைய வாக்குத்தத்தம் தான். ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை தேற்றும். நம் சோர்ந்து போகும்போது நம்மை பலப்படுத்தும். சோர்ந்து போகும்போது நம்முடைய காயங்களை அது ஆற்றும். எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய தேவனுடைய வார்த்தை இந்த உலகத்தில் நம்மை தேற்றி நடத்துகிறதா இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்தவர்களாய் வேத வசனத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அடிப்படையாக வைத்து வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம சோர்ந்து போகும்போது மகிழ்ச்சி அடைய முடியும். தேவனுடைய வார்த்தை தான் நம்மளை தேற்றும். அந்த நேரம் யாராகிலும் வந்து தேற்றுவாங்களான்னு பார்த்தா முடியாது. ஒரு வசனம் நம்மளை தேற்றும். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார், ஆறுதல் படுத்துவார், நம்ம எல்லா விதத்திலும் தேற்றப்படுவோம். ஸோ கர்த்தர் நல்லவர் என்பதை நம்முடைய வாழ்க்கையில அன்றாட ருசித்து பார்த்து வருகிறோம். இந்த மாதத்திற்கான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் கடைசி வசனம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். தானியேலின் புஸ்தகம். தரியுவின் ராஜபார காலத்திலும் பெர்சேனாகிய கோரேசுடைய ராஜபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. ஒரு ராஜாவினுடைய காரியம்தான் ஜெயமாக முடிந்தது, ஜெயமாக மாறியது, ஜெயமாக இருந்தது என்று எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் வாசித்த வேத பகுதியிலே தரியு ராஜபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. ராஜாவினுடைய காரியம் ஜெயமாய் இருந்தது என்று எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்கள், தேவன் ஒரு மனிதனோடு கூட இருக்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அவன் எவ்விதத்தில் ஜெயம் எடுக்கிறான், அவன் காரியம் எவ்வளவு ஜெயமாய் முடிகிறது என்பதை இந்த வேதம் நமக்கு காண்பிக்கிறது. தானியேல் பாபிலோன் தேசத்தின் சிறையிருப்புக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன். இஸ்ரவேல் மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோன் தேசத்தில் வாழ்கிறார்கள். அந்த சிறையிருப்புக்குள் இருந்த தானியேல் தரியு ராஜபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜபார காலத்திலும் அவனுடைய காரியம் ஜெயமாயிருந்தது என்று சொன்னால், தானியேலோடு கூட தேவன் இருந்து பெரிய காரியங்கள் அவனுக்கு செய்திருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது.
அது மட்டும் இல்லை, தானியேல் தேவனோடு கூட இருந்திருக்கிறான், தேவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான், தானியேல் தேவனை ஆராதித்திருக்கிறான், தானியேல் மூன்று வேளை ஜெபித்திருக்கிறான் என்று வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்படியானால் தேவனை நம்புகிற ஒரு மனிதனுடைய காரியம் ஜெயமாக இந்த உலகத்தில் முடியும் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. நம்ம எல்லா சூழ்நிலையும் தானியேலை போல தேவனுடைய வார்த்தையை நம்ப வேண்டும். தானியேல் மூன்று வேளை ஜெபிக்கிற ஒரு மனிதன். அவன் வாழ்க்கையில பிரதானமாய் அவன் ஜெயம் எடுத்ததற்கு காரணம், அவன் வாழ்க்கை ஜெயமாய் இருந்ததற்கு காரணம் அவன் விசுவாசம் உள்ள ஒரு ஜெப வீரனாக இருந்ததுதான். வேதத்தை வாசிக்கும் போது வேற எதுவும் சொல்ல முடியல. தேவனுக்கு எடுத்த தீர்மானம் அவன்கிட்ட இருந்ததெல்லாம் மூன்றே காரியம் தான். ஒன்று தீர்மானம், இரண்டாவது விசுவாசம், மூன்றாவது ஜெபம். அவன் தேவனுக்காக வாழ்வதில் உறுதியான தீர்மானம் எடுக்கப்பட்ட ஒரு மனிதன். அதுவும் பாபிலோன் தேசத்தில் வாழ்கிறான், அடிமை இடத்துல வாழ்கிறான். ஆனால் தேவனுக்கென்று ஒரு தீர்மானத்தை அந்த இடத்துல அவன் எடுத்தான். நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம், நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கென்று ஒரு தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில உலக வாழ்க்கை மாதிரி தான் ஆயிடுமே தவிர வாழ்க்கையில நம்ம ஜெயம் எடுப்பது கூடாத காரியம், முடியாது, கஷ்டம். தீர்மானிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தானியேல் கிட்ட இருந்துச்சு. ரெண்டாவது விசுவாசம், தேவன் மீது ஒரு நம்பிக்கை விசுவாசம் உள்ள வாழ்க்கை இருந்துச்சு. மூன்றாவது ஜெப வாழ்க்கை அவனுக்குள்ளே காணப்பட்டது. சோ இதுதான் அவனுடைய வாழ்க்கையில அந்த தரியு ராஜபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜபார காலத்திலும் ஒரு ஜெயத்தை அவனுக்கு கொண்டு வந்தது. அடிமைத்தனத்தில் ஒரு ஜெயம் எடுத்தான் என்று சொன்னால் அது ஆச்சரியமா இருக்கிறது. அவன் காரியம் ஜெயமா இருக்கிறது என்று சொன்னால் ஆச்சரியம். இதற்கு என்ன காரணம்? முதலாவது ஒரு தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை நமக்கு வாழ வேண்டும். உங்க காரியம் ஜெயமா இருக்கணும்னா, உங்க வாழ்க்கை வெற்றியா இருக்கணும்னா, நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் வரையிலும் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்ந்து உங்க வாழ்க்கையை ஜெயமாய் நீங்கள் முடிக்கணும். உங்க வாழ்க்கை பிறருக்கு உதவியா இருக்கணும், பிறருக்கு நன்மையா இருக்கணும், நீங்க பிறருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கை முதலாவது தேவனுக்காக வாழக்கூடிய ஒரு தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வேணும். ஃபர்ஸ்ட் அது வேணும். எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கிட்டு கடவுளை தேடலாம் அப்படின்றலாம் இருக்கக்கூடாது. தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை. நான் இத்தனை மணிக்கு எந்திரிச்சுப்பேன், ஜெபம் பண்ணுவேன், நான் ஒவ்வொரு ஜெப கூட்டத்திலையும் கலந்து கொள்வேன், நான் தேவனுக்காக இந்த வேலையை செய்வேன், தேவனுக்காக இந்த ஊழியத்தை செய்வேன், நான் வீட்டில் இத்தனை மணி நேரம் நான் ஜெபிப்பேன், எல்லா சூழ்நிலை நான் விசுவாச வாழ்க்கை வாழ போறேன், தேவனுக்காக இதையெல்லாம் ஒதுக்கி தள்ள போறேன். ராஜாவின் போஜனத்தை அவன் ஒதுக்கினான், வேண்டாம் என்று சொன்னான். தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை. எது கிடைக்குதோ அதை சாப்பிட்டுருவோன்னெல்லாம் இல்லை, எது நமக்கு யார் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டு போனெல்லாம் இல்லை. அவன் ஒரு தீர்மானிக்கப்பட்ட ஒரு ஷெட்யூல் வாழ்க்கை அவனுக்கு இருந்துச்சு. ஸோ அவன் ஒரு தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை, தேவனுக்கும் அவனுக்கும் ஒரு தீர்மானம் இருந்தது. அந்த தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை தான் அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்தது.
அவன் காரியம் ஜெயமாய் முடிந்தது. அவனுக்குள்ள இருந்த விசுவாசம் அவனுக்கு ஒரு ஜெயத்தை கொண்டு வந்ததை நம்ம பார்க்கிறோம். தரீரு ராஜா சொல்ற போது சிங்கக்கபில தூக்கி போடுறாங்க தானியேலை, ஜெபிக்க கூடாது அப்படின்னு சொல்லி, இல்லையா? அவன் ஜெபித்ததுனாலே சிங்கக்கபில தூக்கி போடுறாங்க. அப்போ சிங்கக்கபில போட்ட பிறகு தரீரு ராஜா சொல்றா, தானியேல் தன் தேவன் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தினாலே சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடி தேவன் அவனை காப்பாற்றினார். அப்ப தானியேலுக்கு தேவன் மேல இருந்த விசுவாசம் அந்த நாட்டை ஆளுகை செய்கிற ராஜாவுக்கு தெரியுது. நம்ம விசுவாசம் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட சரியா தெரிய மாட்டேங்குது. நம்ம எவ்வளவு விசுவாசமா வாழ்றோம் கடவுளுக்குன்றதை காட்ட முடியல. எவ்வளவு விசுவாசமா நிலைச்சு நிக்கிறோன்றதை காட்ட முடியல. அடுத்த விசுவாசிக்கு ஒரு விசுவாசி விசுவாசத்தை காட்ட முடியல. அப்படி காட்டியிருந்தா இன்னும் நிறைய பேர் வளர்ந்துருப்பாங்க, கிறிஸ்துவம் வளர்ந்துருக்கும். இன்னைக்கு கிறிஸ்துவ சமுதாயத்துல தேவனுடைய அந்த ராஜ்யத்தின் மீது ஒரு விசுவாசம், தேவன் மீது ஒரு விசுவாசம் தானியேலுக்கு இருந்ததை தரீரு ராஜா சொல்றதுதான் ஆச்சரியமா இருக்குது. அவர் சிங்கக்கபியாண்ட காலையில போவார், தானியேலை சிங்கக்கபில தூக்கி விடுவார். அப்ப சொல்லுவார், அந்த வார்த்தை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. தானியேல் தன் தேவன் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தினாலே, இல்லையா? நான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசமாயிருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. இது யார் சொல்றா? தரீரு ராஜா சொல்றார். அதுதான் சொல்லப்படுகிறது. தரீரு ராஜபார காலத்திலும் பெர்சேனாகிய கோரேசுடைய ராஜபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஒரு ராஜாவினுடைய காரியம் ஜெயமாய் இருக்க போய் ஒரு அடிமையை வாழ்ந்த அடிமைதனத்தில் வாழ்ந்தவனுடைய காரியம் ஜெயமாய் மாறுகிறது என்று சொன்னால், அவன் தேவன் மீது வைத்திருந்த விசுவாசம், அவன் தேவன் மீது எடுத்திருந்த தீர்மானம், அவன் தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்த ஜெபம், இந்த மூன்றும் தான் அவன் வாழ்க்கையிலே எட்டாத உயரத்திற்கு ஒரு வெற்றியை கொடுத்தது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். உங்க வாழ்க்கையில கூட ஒரு வெற்றிக்கான படி நீங்க போகணும்னா தீர்மானம் இல்லைன்னா எதையுமே பண்ண முடியாது. தீர்மானம், தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை. நான் இதை செய்வேன்னா செய்யணும், கர்த்தருக்காக இதை செய்வேன்னா செய்யணும், கர்த்தருக்காக இப்படி வாழ்வேன்னா வாழணும். அதுல எந்த இது விஷயத்திலையும் யாருக்காகவும் மாத்திக்க கூடாது. கர்த்தருக்காக வாழ்ற வாழ்க்கையை யாருக்காகவும் மாத்திக்க கூடாது, எந்த மனுஷனுக்காகவும் விட்டுறக்கூடாது. தானியேல் எந்த மனுஷனுக்காகவும் தேவனுக்காக வாழ்ற வாழ்க்கையை கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆகல, விட்டு கொடுக்கல. அதான் பைபிள்ல நம்ம பார்க்கிறோம். வாழ்ந்தா அப்படி வாழணும் கிறிஸ்துவ வாழ்க்கையில. என்ன சோதனை வந்தாலும், என்ன போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு பாடுகள் வந்தாலும் தேவனுக்காக வாழ்வதில் அவன் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவே இல்லை. அவன் எடுத்த தீர்மானத்தில் உறுதியாயிருந்தான்.
ராஜாவோ பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டு முத்திரை மோந்திர போட்டாச்சு, யாரும் எந்த தேவனும் வணங்கக்கூடாது என்று சொல்லி அவன் எழுதப்பட்டது ராஜாவால் முத்திரிக்கப்பட்டது என்றும் அறிந்தும் அவன் எப்பொழுதும் எருசலேமை நோக்கி அந்த ஜெபத்தை செய்தான் என்று சொன்னால் அவன் எடுத்த தீர்மானத்தில் உறுதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன், சொல்லுங்க அல்லேலூயா. தானியேலுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? தானியேல் வேணாப்பா, நீ ஜெபம் பண்ணாத, இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஜெபம் பண்ணாத, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ ஜெபம் பண்ணலைன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாரு கடவுள், எதுவும் நினச்சிக்க மாட்டாரு. ஜெபம் பண்ண வேணாம், ஒரு நாளைக்கு சர்ச்சுக்கு போகலன்னா ஒன்றும் தேவையில்லை, ஒரு நாளைக்கு ஒன்றும் ஆராதனைக்கு போகலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அது நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க அந்த விஷயத்துல. அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க தானியேல் கிட்ட, இந்த மாதிரி கையெழுத்து போட்டாச்சு, சிங்க கபில போடுவாங்க, வேணாம், நம்மளும் அடிமைத்தனத்தில் இருக்கிறோம். ஏன் தானியேலுடைய சொந்தக்காரர் சொல்லியிருக்க மாட்டாங்களா? தானியேலுடைய உறவுகள் சொல்லியிருக்க மாட்டாங்களா? தானியேலோடு கூட பிறந்தவங்க இருப்பாங்களா இஸ்ரவேல்ல, இல்லையா? அங்க அடிமைத்தனத்தில் பாபிலோன் தேசத்தில் அவங்களும் இருப்பாங்கல்ல, அவங்க சொந்தக்காரர் இருப்பாங்க, மாமா இருப்பான், அத்தை இருப்பான், எல்லாம் இருக்கும், பொண்ணு கொடுத்தவன் இருப்பான், பொண்ணு எடுத்தவன் இருப்பான், எல்லாம் இருப்பான் பாருங்க. சொல்லியிருப்பான், வேணாப்பா உனக்கு இந்த வம்பு வேணாம், இந்த வம்பு, தயவு செய்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஜெபம் பண்ணாத, விட்டுரு, கொஞ்சம் அமைதியா இரு, உயிர் பொழைச்சிக்கோ அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவன் உறுதியான தீர்மானம், எப்பொழுதும் மூன்று வேளையும் தன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவன் அந்த ஜெபத்தை அவன் விடமாட்டான். அதனால்தான் காரியம் ஜெயமாய் முடிந்தது. தேவனை அண்டிக் கொள்ளுகிறவர்களுடைய வாழ்க்கை காரியம் ஜெயமாய் மாறும். உங்க வாழ்க்கையில ஒரு ஜெயம் எடுக்கிற இடத்திற்கு நீங்க போகணும் அப்படின்னு சொன்னா தீர்மானம் இருக்கணும். ரெண்டாவது விசுவாசம், தேவன் மீது வைத்த விசுவாசம் குறையக்கூடாது. விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுது. ஆமென் சொல்லுங்களேன். ஒன்று யோவான்ல நம்ம வாசிக்கிறோம், உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உங்கள் விசுவாசம், வேற யாருடைய விசுவாசம் இல்லை, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும். அப்படின்னா உலகத்தில் வருகிற எல்லா போராட்டங்களையும், எல்லா கஷ்டத்தையும், எல்லா வியாதியும், பிசாசு கொண்டு வருகிற தந்திரங்களையும், உலகம் கொண்டு வருகிற ஆபத்துகளையும், இது எல்லாம் நம்ம ஜெயித்து தேவனுடைய சமூகத்தில் போய் சேர முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. அப்ப இந்த மாசம் ஒரு தீர்மானம் எடுப்போம். வாழ்க்கையில கிறிஸ்துவுக்காக இப்படி வாழணும் அப்படின்னு ஒரு ஒரு ஷெட்யூல் போட்டுருவோம். இப்படிதான் வாழணும் அப்படின்னா அதுல மாற்றப்படாம நீங்க வாழ்ந்து பாருங்க, வாழ்ந்து பாருங்க. கொஞ்ச காலம் உங்க வாழ்க்கையே மாறிடும், பிரகாசமாயிடும். கர்த்தர் பிரகாசிக்கிற ஒரு மனுஷனை உங்களை மாற்றிடுவார். அநேகருக்கு ஒரு பிரயோஜனம் உள்ள பாத்திரமா மாற்றிடுவார்.
அநேக மக்களுக்கு நீங்கள் ஆதரவு உள்ளவர்களாய் மாறிடுவீங்க. அநேக மக்களுக்கு நீங்கள் தேவைப்படுகிறவர்களாக மாறிடுவீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. இந்த தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. உங்களுடைய காரியமும் ஜெயமாயிருக்கும். உங்களுடைய காரியமும் ஜெயமாயிருக்கும். இந்த மாதம் நீங்கள் தீர்மானம் எடுக்கப்பட்டவர்களாய் உங்க வாழ்க்கையில மூன்று காரியத்துக்கு தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்க. ஒன்று, நீங்கள் தேவனுடைய வாழ்க்கைக்கு தேவனுக்காக வாழ்வ ஒரு வாழ்க்கையை தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி தான் நான் வாழ்வேன், இதை தான் சாப்பிடுவேன், எப்படி இருப்பேன், இந்த கூட்டத்தை மிஸ் பண்ண மாட்டேன், இந்த ஜெபத்தை மிஸ் பண்ண மாட்டேன், தீர்மானம். ரெண்டாவது, ஜெப நேரத்தை நீங்கள் ஷெட்யூல் போட்டுக்குங்க. மூன்றாவது, விசுவாசத்தை விட்டுறவே கூடாது. விசுவாசம் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் குறையும் போது ஜெபத்தை நீங்க கூட்டுனீங்கன்னா விசுவாசம் ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ அந்த விசுவாசம் இப்படி இந்த வாழ்க்கையில நீங்கள் தீர்மானிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை ஷெட்யூல் போட்டு வாழ்ந்தீங்கன்னா, ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு ஜெயத்தை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் ஒரு வெற்றியை பார்க்க முடியும். நீங்கள் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் மாற முடியும். என்ன போராட்டம் வந்தாலும், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் வாழ்க்கை ஜெயமாக இருக்கும். ஆமென். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. இந்த மாசம் காரியம் ஜெயமாய் முடியும். ஆமென். முடியாததை கர்த்தர் முடிய பண்ணுவார். ஆமென். அல்லேலூயா. சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். ஆமென். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை கர்த்தர் உண்டாக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை கர்த்தர் உண்டாக்குவார். ஆமென். நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நாமும் அழைத்த அழைப்பில, அவர் நம்மை தெரிந்து கொண்ட விதத்துல, நமக்கு கொடுத்த அவர் கொடுத்த விசுவாசத்துல, நமக்கு கொடுத்த ரட்சிப்பில, நமக்கு கொடுத்த ஞானத்துல, நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துல நாம் உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு வாழும் பொழுது காரியம் ஜெயமாய் மாறும். ஆமென் சொல்லுங்களேன். காரியங்கள் மாற்றப்படும். கர்த்தர் எல்லாவற்றிலும் நமக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எல்லாரும் எழுந்து நிற்போம். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். Glory to God. கர்த்தர் நல்லவர். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஆமென். Thank you Lord. Esther ராஜாத்தி அவர் தீர்மானிக்கப்பட்ட ஒரு முடிவுக்கு வந்தபோது காரியம் மாறியது, மாறுதலாய் முடிந்தது. காரியம் மாறுதலாய் முடிந்தது. தேவனுடைய சமூகத்துக்கு வந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை காரியம் மாறுதலாய் முடிந்தது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். Glory to God. பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன். தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது போல இந்த நாட்களில் உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகள், உமக்காக வாழ்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வேத வசனங்களின்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுடைய வாழ்க்கையில காரியம் ஜெயமாய் மாறட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். தடைகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த மாசம் கர்த்தர் முன்பாக கடந்து போய் எல்லா கோணலையும் செவையாக்கி மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டாக்கி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக, ஒவ்வொரு பிள்ளைகள் மேல விசுவாசம் இறங்குவதாக, ஒவ்வொருவருக்குள்ள ஜெப வாழ்க்கை இறங்குவதாக, ஒவ்வொருக்குள்ள தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் நடத்துங்கப்பா. ஜெயமான பாதையில, வெற்றியான பாதையில தேவன் நடத்துவீராக. எல்லாவற்றிலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்கு ஜெயம் கொடுப்பார் என்ற விசுவாசம் உடைய பிள்ளைகளுக்கு உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே, உண்டாயிருக்கட்டும், உண்டாயிருக்கட்டும். விசுவாசத்திலே நிலைத்திருக்கட்டும். ஆவியானவர் விசுவாசத்தை பெருக பண்ணுங்கப்பா, விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கப்பா, கிருபை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. ஓ கர்த்தருடைய ஆவியானவர் ஜெப வாழ்க்கையில உம்முடைய பிள்ளைங்க முன்னேறி செல்லட்டும் ஆண்டவரே. Thank you Lord. அழைத்தவர் உண்மை உள்ளவர், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்ற விசுவாசம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் வழி நடத்துவீராக. இந்த மாசம் முழு தேசத்தையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன்ப்பா. கர்த்தர் இந்த மாதத்தில் ஆண்டவரே தேசத்தில் எல்லா தீங்குக்கும் பிள்ளைகளை விலக்கி காத்தருளுவீராக. தேசத்தில் உள்ள வியாதி உள்ள மக்களை சுகமாக்குவீராக. தேசத்தில் சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. தேசத்தில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. தேசம் சமாதானத்துக்குள்ளே கடந்து வருவதாக. நாங்கள் ஆண்டவர் ஆராதிக்கிற தேவன் இந்த தேசத்தை சமாதானமாய் நடத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம். தேசத்தின் குடிகள் மேல் கர்த்தர் இறங்கும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் சுகமாய் வாழ வைப்பீராக, இரக்கம் செய்வீராக. வியாதியோடு இருக்கிற பிள்ளைங்க சுகமாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். போராட்டத்தின் மத்தியில் வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் சமாதானப்படுத்துவீராக ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்தகார அதிகாரங்கள், வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் தேசத்தை விட்டு விலகட்டும் ஆண்டவரே. ஜனங்கள் சமாதானம் அடைவார்களாக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் சமாதானப்படுத்துங்க ஆண்டவரே. கர்த்தர் தாமே எங்க தேசத்தை ஆளுகை செய்யுங்க. தேசம் ரட்சிப்புக்குள்ளாய் மாறட்டும் ஆண்டவரே. நாங்க வாழ்கிற பகுதியில சமாதானம் உண்டாகட்டும். இந்த ஆண்டவரே கிராமம் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் தொடுங்க. இந்த மாசம் எல்லா விசுவாச குடும்பங்கள் மேல உம்முடைய கிருபை அளவில்லாமல் ஊற்றப்படட்டும். வெற்றி உண்டாக்கி தாரும், ஜெயத்துக்குரிய பிள்ளைகளாய் மாற்றும். நீர் அப்படியே செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஒரு பாடலை பாடும்போது கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவோம்.